ஹலோ எவ்ரிவான், நம்ம இந்த வீடியோவில் 2020 வந்த ஒரு எஸ்ஸே பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் வியில் ஃபர்ஸ்ட் எஸ்ஸே. ஓகே, அதாவது சமிபாட்டு தொகுதி. இப்போ சமிபாட்டு தொகுதியை பற்றி பார்க்குறதுக்கு முதல் சமிபாட்டு தொகுதியை பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு பாஸ் பேப்பருக்குள்ளே போவோம். ஓகே, சமிபாட்டு தொகுதி எடுத்தோம்னு சொன்னால் இந்த உணவு சமிபாடை பற்றி ஃபஸ்ட்டாக பார்ப்போம். உணவு சமிபாடு வந்து என்னென்னு பார்ப்போம். உணவிலுள்ள சிக்கலான சேன சேர்வைகள் அகத்துறிஞ்சப்படுற வகையில் எளிய சேன சேர்வைகளாக மாற்றப்படுற செயல்முறையை உணவு சமிபாடுன்னு சொல்லுவோம். இந்த சமிபாடு வந்து ரெண்டு முறையில் நடக்குது. ஒன்று பொறிமுறை சமிபாடு, மற்றது ரசாயன சமிபாடு. பொறிமுறை சமிபாடு வந்து உணவு வந்து பற்களால் உடைக்கப்படுறதை சொல்லலாம். இதுகளில் உணவில் வந்து பௌதிக மாற்றம் மட்டும் நடக்கும். ரசாயன சமிபாடு எடுத்தோம்னு சொன்னால் இது வந்து நொதியங்களால் நடக்கும். வாய்க்குழியிலே ரசாயன சமிபாடு வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். வாய்க்குழியில் இருக்க உணவு போக்குள்ள உமிழ்நீரில் இருக்கிற அமைலேஸ், அதாவது தயலின் என்ற நொதியம் வந்து மாப்பொருளை மோட்ரோசுவா வந்து மாற்றிடும். அடுத்ததாக பார்ப்போம் சமிபாட்டு தொகுதியின் தொழிலை பற்றி பார்ப்போம். ஈஸி தான். உணவை சமிபாடை செய்கிறது, உணவு சமிபாடைந்த உணவை அகத்துறிஞ்சுறது, சமிபாடையாத உணவை வெளியேற்றுறது. இவ்வளவுதான் சமிபாட்டு தொகுதியின் தொழிலாக இருக்குது. ஒவ்வொரு பார்ட்ஸையும் பற்றி பார்க்கலாம். இப்போ சமிபாட்டு தொகுதி ஸ்டார்ட் பண்ணுற இடம் வந்து வாய்க்குழி. வாய்க்குழியிலிருந்து களம், களத்திலிருந்து இரைப்பை, இரைப்பையிலிருந்து முன் சிறுகுடல், அதுக்கு பிறகு சிறுகுடல், சிறுகுடல் வழியாக வந்து பெருங்குடல் வந்து, பெருங்குடல்லிருந்து நேர்குடல் வந்து குதத்துக்குள்ளால மலம் வந்து வெளியேறும். இதுதான் சமிபாட்டு தொகுதியின் பாதையாக இருக்குது. இப்போ வாய்க்குழி எடுத்தோம்னு சொன்னால் வாய்க்குழியில் உமிழ்நீர் சுரப்பிகள் வந்து பாருங்கள், 3 சோடி உமிழ்நீர் சுரப்பிகள் வந்து வாய்க்குழிக்குள்ளே திறக்குது. அடுத்தது வந்து பற்கள் காணப்படுது உணவை அரைக்கிறதுக்கு. இப்போ இங்கே என்ன சமிபாடு நடக்குதுன்னு சொன்னால் மாப்பொருள் வந்து மோட்டோசோ வந்து மாற்றப்படுது. என்னத்தால்? தயலின் என்ற நொதியத்தால். தயலின் நொதியம் வந்து உமிழ்நீரில் இருக்குது. இந்த உமிழ்நீரில் இருக்கிற அந்த தயலின் நொதியம் தான் வந்து மாப்பொருளை மோட்டோசுவா வந்து மாற்றும். அதுக்கு பிறகு வாய்க்குழியிலிருந்து ஒரு பகுதியளவு சமிபாடடைஞ்ச உணவு வந்து என்ன செய்யுது? திரும்ப தொண்டைக்குள்ளே போகுது. தொண்டையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூச்சுக்குழல் வாய்மூடி என்ற ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து என்னது? வாதநாளிக்கு மேலே இருக்குது. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்ற நேரத்தில் அது என்ன செய்யுது? அந்த மூச்சுக்குழல் வாய் மூடி மூடி திறக்குது. அப்போ அது மூடுறதால தான் என்ன செய்யுது? நம்மளோட இப்போ உணவு வந்து களத்துக்குள்ளே போகுது.
களத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சுருங்கி காணப்படுற ஒரு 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 ஒடுக்கமான ஒரு குழாயாக தான் இருக்கும். அப்போ அதில் வந்து என்னது சுற்றுச்சுருங்கல் அசைவு, அது சொல்கிற சுற்றுச்சுருங்கல் அசைவு மூலம் அந்த உணவு வந்து என்னது ஒரு திரள் மாதிரி கீழ் நோக்கி போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த களத்துக்குள்ளால போகிற உணவு வந்து எங்கே போகுது? இரைப்பைக்குள்ளே போய் சேரும். இரைப்பை எடுத்தோம்னு சொன்னால் இது பிரிமன்றட்டுக்கு கீழாக வயிற்றுக்குழிக்குள்ளே காணப்படும். இங்கேயும் வந்து சுற்றுச்சுருங்கல் அசைவு நடக்கும். அதால் போன உணவு வந்து இன்னும் சிறிய துண்டுகளாக வந்து உடைக்கப்படும். இது வந்து என்னத்தால் நடக்குதுன்னு சொன்னால் இரைப்பையில் இருக்கிற இரைப்பையால் சுரக்கிற அந்த இரைப்பை சாற்றாலாம் வந்து இது இப்படி மாற்றப்படுது. இப்படி மாற்றப்படுற இந்த உணவுகள் வந்து அதுக்கு பேர் சொல்லுவோம் இரைப்பை பாகுண்டு சொல்லுவோம். அப்போ இது வந்து இரைப்பை சாற்றால் மாற்றப்படும். இப்போ இரைப்பை சாற்றில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இரைப்பையால் சுரக்கிற இந்த இரைப்பை சாற்றில் நீர் இருக்கும், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அப்போ அமிலம் இருக்குது. அடுத்தது பெப்சின், இந்த மூன்றும் வந்து காணப்படும். பெப்சின் வந்து என்னத்துக்கு உதவுது? இது வந்து புரதச்சமிப்பாட்டுக்கு உதவும். புரதத்தை வந்து பல் பெப்டைட்டாக வந்து மாற்றும். கொஞ்சமாக சமிபாடு அடைஞ்ச புரதம், கார்போஹைட்ரேட்டு, சமிபாடு அடையாமல் இருக்கிற லிப்பிட்டு, நீர், கனியுப்பு, விட்டமின் எல்லாமே வந்து இரைப்பை பாகு மாதிரி முன் சிறுகுடலுக்குள்ளே போகுது. இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இரைப்பையில் இப்போ உணவு இருந்தாலும் இல்லாட்டியும் வந்து அந்த சுற்றுச்சுருங்கல் அசைவு நடந்து கொண்டே இருக்கும். இதால் தான் என்னது அந்த பசி உணர்வை நமக்கு தோன்றுறது. இனி நம்ம சிறுகுடலுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சிறுகுடல் வந்து 7 மீட்டர் நீளமான ஒரு குழாய் வடிவான ஒரு கட்டமைப்பாக வந்து காணப்பட போகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சதையிலிருந்து வர சதைச்சாறு, அதே மாதிரி பித்தப்பையிலிருந்து வர பித்தம், இது எல்லாமே வந்து என்ன செய்யுது இங்கே சிறுகுடலில் தான் கலந்து உணவு செயல்பாட்டுக்கு உதவுது. இப்போ பார்ப்போம் இந்த சதையச்சாறில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். சதையச்சாறில் இருக்கிற நொதியங்கள் வந்து இலிப்பேசு, அமிலேசு, திருச்சின்னு சொல்லுவோம். அடுத்து பித்தப்பையிலேருந்து பித்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பித்தம் வந்து ஈரலாலாம் வந்து சுரக்கப்படுற, ஈரலால் சுரந்து பித்தப்பையில் வந்து பித்தமாக வந்து சேமிக்கப்பட்டிருக்கும். இந்த பார்ப்போம் இந்த பித்தத்தில் வந்து என்னென்ன இருக்குன்னு. பித்த நிற பொருட்கள், பித்த உப்புக்கள், நீர், இருகார்பனேட்டு உப்பு இவ்வளவும் வந்து இந்த பித்தத்தில் இருக்க போகுது.
அடுத்தது இந்த சிறுகுடற் சுவற்றில் குடற்சாறு வந்து உற்பத்தி ஆகுது. இந்த குடற்சாற்றில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொன்னால் அமிலேசு, மோட்ரேஸு, எலக்ட்ரேஸு, பெப்டிடேஸு, இலிபேஸு, சீதம் இவ்வளவும் வந்து இந்த குடற்சாற்றில் இருக்குமா. இதில் சீதத்தை தவிர மற்ற எல்லாமே வந்து என்னது நொதியங்களாக இருக்குது. இந்த சாட்டில் நம்ம சதையாலையும் சிறுகுடலாலையும் சுரக்கப்படுற இந்த நொதியங்களால் எந்தெந்த உணவுப் பொருட்கள் வந்து என்னென்ன விளைவுகளை தோற்றுவிக்குதுன்னு தான் இந்த சாட்டில் நம்ம பார்க்கோம். இப்போ சதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இதில் இருக்கிற அமைலேஸ் என்ற நொதியம் மாப்பொருளை வந்து மோட்ரோஸ்வாக வந்து மாற்றுது. இந்த நொதியங்கள் வந்து எந்தெந்த உணவுகளை என்னென்ன விளைவுகளை மாற்றுதுன்றது கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. ஸோ இதை மெமரைஸ் பண்ணி வச்சுக்கொள்கிறது நல்லது. பாருங்கள், இந்த சிறுகுடலில் ரெண்டு விஷயம் நடக்குது. இலிப்பிட்டு சமிபாடடையுது, இலிப்பிட்டு வந்து கொழுப்பமிலமும் கிளிசரோலுமா மாற்றப்படுது. அதே நேரத்தில் இங்கே தான் அகத்துறிஞ்சல் நடக்குது. அப்போ சமிபாடைய இந்த உணவுகள் வந்து என்ன செய்யுது? அகத்துறிஞ்சப்படுது சிறுகுடலில் தான். சிறுகுடல் அகத்துறிஞ்சப்பட்டு மீதி சமிபாடையாத மிச்சம்தான் வந்து பெருங்குடலுக்குள்ளே தள்ளப்படுது. அதில் பார்ப்போம், இந்த அகத்துறிஞ்சலுக்கு சிறுகுடல் வந்து என்னென்ன இசைவாக்கங்களை கொண்டிருக்கின்றது பார்ப்போம். ஒன்று வந்து சிறுகுடல் வந்து நீளமாக இருக்கிறது, 7 மீட்டர் நீளம் என்று பார்த்தோம். சிறுகுடல்ன்ற உள்ளே இருக்கிற அந்த சுவர் வந்து மடிப்புகளை கொண்டிருக்கும். அடுத்தது இந்த உட்புற சுவரில் வந்து விரல் போல நீண்டு நீண்டு என்ன இருக்குது? சடைமுளைகள் காணப்படுது. அடுத்தது நுண் சடைமுளைகளையும் கொண்டிருக்குது. சடைமுளைன்ற சுவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து மெல்லியதாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த சடைமுளைகளில் நல்ல குருதி விநியோகம் நடக்குமா. இதெல்லாம் வந்து என்னது அகத்துறிஞ்சலுக்கு இது கொண்டுள்ள இசைவாக்கமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதில் சடைமுளைகள் இருக்குது. அடுத்தது பாற்கலன் என்ற ஒரு அமைப்பையும் பார்க்குங்க. இந்த சடைமுளையால் அகத்துறிஞ்சப்படுறது வந்து அமினோ அமிலம், விட்டமின், கனியுப்பு, ஒரு சர்க்கரைட்டு, அதாவது குளுக்கோஸு, கேலக்ட்ரோஸு, பிரக்டோஸு, இதெல்லாம் வந்து என்ன உறிஞ்சப்படுமாண்டா சடைமுளையால். இலிப்பிட்டு வந்து கொழுப்பமிலம் கிளிசரோலாக மாறுற இலிப்பிட்டு வந்து பாற்கலன்களால் வந்து அகத்துறிஞ்சப்படுமா. இது நேரடியானது குருதி சுற்றோட்ட தொகுதிக்குள்ளே சேர்க்கப்படும். இங்கே குருதியில் குளுக்கோஸு வந்து மேலதிகமாக இருந்துக்குமான்னு சொன்னால் அது கிளைக்கோஜனாக மாற்றப்பட்டு ஈரலுக்குள்ளே சேமிக்கப்படும். குருதியில் குளுக்கோஸின்ற மட்டம் வந்து குறைகிற நேரத்தில் அந்த கிளைக்கோஜன் வந்து உடைக்கப்பட்டு இந்த குளுக்கோஸு வந்து குருதிக்குள்ளே சேர்க்கப்படும். இங்கே சமிபாடையாத மிச்சம் வந்து எங்கே போகுது? அடுத்தது பெருங்குடலுக்குள்ளே வந்து போகும். இனி பெருங்குடலை பார்த்தோம்னு சொன்னால் பெருங்குடல் வந்து 1.5 மீட்டர் நீளமானதாக காணப்படுது. இது வந்து குதத்தில் முடிவடையுது. இதில் வந்து சேர்ற உணவுல வந்து
நீரும் சமிபாடடையாத செல்லுலோஸும் தான் வந்து இருக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலம் வந்து என்ன கலராக இருக்க போகுது? மஞ்சள் கலரில் இருக்க போகுது. இந்த மஞ்சள் நிறத்துக்கான காரணம் என்னென்னு சொன்னால் அதில் பித்தம் காணப்படுறதான் வந்து அது காரணமாக இருக்குது. பித்தம் இருக்கிறதால இது வந்து மஞ்சள் நிறமாக இருக்குது. இனி நாம் சமிபாட்டு தொகுதியோட சம்மந்தப்பட்ட நோய்களை பற்றி பார்ப்போம். அதில் வந்து இரைப்பை அழற்சி, மலச்சிக்கல், நெருப்பு காய்ச்சல், வயிற்றோட்டம் இதுகளை வந்து சொல்லலாம். இனி நம்ம பாஸ் பேப்பருக்குள்ளே போவோம். முதலாவது கேட்காங்க, இந்த PQR பகுதிகளை பேரிட சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் பி என்னது? இரைப்பை, Q ஈரல், R வந்து சதையி. அடுத்து பாருங்க, உணவு பொறிமுறையை கேட்காங்க. பியில் உணவு பொறிமுறை சமிபாட்டுக்கு உட்படும் விதத்தை சுருக்கமாக விவரிக்கு. அதாவது இரைப்பையில் தான் வந்து சமிபாடு நடக்குது என்ன? அப்போ என்னென்னு சொல்லுவீங்க? இரைப்பை சுவரில் தசைகள் வந்து இரைப்பை சுவரின் தசைகள் தொழிற்படுறதால ஏற்படுற அந்த சுற்றுச்சுருங்கல் அசைவின் மூலம் உணவு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து உடைக்கப்படுறது தான் வந்து என்ன சொல்லுவோம்? உணவு சமிபாட்டு பொறிமுறை என்று சொல்லுவோம். அப்போ அதை சொல்லுவேன். அடுத்தது, உணவுகளில் அடங்கும் இலிப்பிட்டுகளின் குழம்பாக்கத்துக்கு தேவையான ஒரு சுரப்பு கியூவின் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அச்சுரப்பை பேரிடுக. இங்கே குழம்பாக்கம் என்று சொல்கிறது வந்து இலிப்பிட்டு வந்து உடைக்கப்படுறது தான் வந்து குழம்பாக்கம் என்று சொல்லுவாங்க. இது முன் சிறுகுடலில் பித்தத்தோட வந்து இலிப்பிட்டு கலக்கிறதால இங்கே குழம்பாக்கம் வந்து நடக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பித்தம். அடுத்தது பாருங்க, அதாவது ஆறின் மூலம் சுரக்கப்பட்டு இலிப்பிட்டுகளின் சமிபாட்டுக்கு பங்களிப்பு செய்யும் நொதியம். உங்களுக்கு தெரியுமா? சதையால் சுரக்கப்படுற மூன்று நொதியங்கள் தெரியும். அமைலேசு, திருச்சின், இலிப்பேசு. இதில் இலிப்பேசு பாருங்க, இலிப்பிட்டு இலிப்பேசு. அப்போ இலிப்பேசுன்ற நொதியம் தான் வந்து என்னது? இந்த கொழுப்பமிலமும் கிளிசரோலா வந்து மாற்றுது இலிப்பிட்டை. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னது? இலிப்பேசு. அதிலே பாருங்க, விளைபொருட்களை எங்கே இருக்காங்க. அப்போ என்னது? கொழுப்பமிலமும் கிளிசரோலும் வந்து உருவாகுது. அடுத்த கேள்வியை பார்ப்போம். ஆறின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் இன்சுலின் குளுக்ககோன் என்னும் ஓமோன் சோடி உடலின் அகச்சூழலை சீராக வைத்திருப்பதற்கு பங்களிப்பு செய்கிறது. ஏ சொல்கிறான் என்ன, அந்த ஓமோன்களின் தொழில் செயற்பாட்டின் மூலம் உடலின் அகச்சூழலை சீராக வைத்திருக்கப்படும் காரணி. உங்களுக்கு தெரியும், குளுக்கோஸ் மட்டம், குருதியில் குளுக்கோஸ் மட்டத்தை தான் வந்து அது சீராக வச்சிருக்க உதவுது. அப்போ குருதியில் குளுக்கோஸ் மட்டம் அதை வந்து பங்களிப்பு செய்கிற விதத்தை விளக்க சொல்லியிருக்கி. இப்போ நமக்கு தெரியும், இந்த குளுக்கோஸ் வந்து குருதியின் குளுக்கோஸ் மட்டம் சாதாரண அளவை விட கூடுற நேரத்தில் குளுக்கோஸ் வந்து இன்சுலினால் கிளைக்கோஜனாக மாற்றப்படும்.
அதே நேரத்தில் குருதியில் குளுக்கோஸின்ற மட்டம் சாதாரண அளவை விட குறையிற நேரத்தில் கிளைகோஜன் வந்து குளுக்ககோனால் குளுக்கோஸாக மாற்றப்படும். இதில் ஆன்சரும் வந்து தந்திருக்கிறேன். அடுத்த ஸ்ட்ரக்சர் கொஷனோட பார்ப்போம். Okay guys, good luck for your exam.